வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 4/7/2020க்கான தேங்காய் பருப்பு மற்றும் தேங்காயின் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக தேங்காய் பருப்பின் விலை வெள்ளக்கோவிலில் 94 ரூபாய் 65 காசுகளுக்கும், முத்தூரில் 96 ரூபாய் 25 காசுகளுக்கும், மலையடிபாளையத்தில் 100 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கும்பகோணத்தில் 85 ரூபாய்க்கும், காங்கேயத்தில் 100 ரூபாய்க்கும், நாமக்கல்லில் 84 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நெகமத்தில் 94 ரூபாய்க்கும், பொங்கலூரில் 97 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக தேங்காய் பருப்பு கொள்முதலாயிருக்கிறது. அவல்பூந்துறையில் 96 ரூபாய் 25 காசுகளுக்கும், வேலூரில் 96 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக தேங்காய் பருப்பு கொள்முதலாகி இருக்கிறது. அடுத்ததாக தேங்காயின் கொள்முதல் விலை வடசேரியில் 28 ரூபாய்க்கும், நாமக்கல் வேலூரில் 29 ரூபாய் 20 காசுகளுக்கும், காங்கேயத்தில் 29 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணியில் 28 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், காரமடையில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. களியக்காவிளையில் 27 ரூபாய்க்கும், மடத்துக்குளத்தில் 24 ரூபாய்க்கும், சூலூரில் 27 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. அவினாசியில் 27 ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் 26 ரூபாய்க்கும், தேனியில் 24 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நெகமத்தில் 28 ரூபாய்க்கும், சேலத்தில் 28 ரூபாய்க்கும், வடமதுரையில் 24 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. ஆனைமலையில் 27 ரூபாய்க்கும், கிருஷ்ணகிரியில் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், கோவையில் 28 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சியில் 29 ரூபாய்க்கும், நாகர்கோவிலில் 29 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக தேங்காய் கொள்முதல் ஆகியிருக்கிறது. அரச்சலூரில் 28 ரூபாய் 89 காசுகளுக்கும், திங்கள் சந்தையில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் 27 ரூபாய் 90 காசுகளுக்கும், ஓமலூரில் 23 ரூபாய்க்கும், ஈத்தாமொழியில் 28 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது.
காங்கேயத்தில் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், மொடக்குறிச்சியில் 27 ரூபாய் 90 காசுகளுக்கும், பேராவூரணியில் 28 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் 28 ரூபாய் 50 காசுகளுக்கும், ஒட்டன்சத்திரத்தில் 30 ரூபாய்க்கும், காரமடையில் 25 ரூபாய்க்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.